மாவட்ட தலைவர் திரு புஷ்பராஜ், திருப்பூர் மாவட்ட தலைவர் திரு முருகேசன், நாமக்கல் மாவட்ட தலைவர் திரு எருமப்பட்டி செந்தில் உட்பட அத்தனை பேரையும் மற்றும் திருவண்ணாமலை மாவட்டம், சேலம் மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் புதுக்கோட்டை, திருச்சி, திண்டுக்கல் மற்றும் மதுரை மாவட்டம், தேனி மாவட்டம் உட்பட தமிழ்நாட்டிலிருந்து அத்தனை மாவட்ட நிர்வாகிகளையும் வருக வருகென அன்போடு வரவேற்கின்றோம். இன்னும் சில நிமிடங்களில் நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்த அந்த விழாவினை மாண்புமிகு நம்மளுடைய பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அன்பிற்கினிய சகோதரர் திரு மூர்த்தி அவர்களுடைய திருக்கரங்களால் துவக்கி வைக்க உள்ளார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். அமைச்சர் அண்ணன் உதயநிதி அவர்களுடைய சார் இந்த ஜல்லிக்கட்டு அரங்கத்திற்கு வந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஜல்லிக்கட்டு நாயகன் என்று முதலமைச்சரால் புகழப்பெற்ற மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் அப்ப மூர்த்தி அவர்களை வருக வருக வரவேற்று விழா கமிட்டி சிறப்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. சட்டமன்ற உறுப்பினர் அன்பிற்கினிய சகோதரர் அண்ணன் வெங்கடேசன் அவர்களையும் ஒன்றிய கழக செயலாளர்களையும் பகுதி கழக செயலாளர்களையும் மற்றும் அத்தனை கட்சி பிரமுகர்களையும் வருக வருகென அன்போடு வரவேற்கின்றோம். ஜல்லிக்கட்டுக்கு உறுதுணையாக இந்த அரசு இருக்கும் என்று அரசாணை வெளியிட்டு உயர்நீதிமன்றம் மட்டுமல்லாமல் சுப்ரீம் கோர்ட் வரை சென்று உறுதுணையாக இருந்த மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அவர்களுடைய ஏற்பாட்டிலே இந்த கலைஞர் நூற்றாண்டு அரங்கத்தை கொடுத்த முதலமைச்சருக்கு நெஞ்சார்ந்த நன்றி.
மாடுபிடி வீரர்கள் முன்னாடி வாங்க. கமிட்டி விழா குழுவினர் மாடுபிடி வீரர்கள் முன்னாடி வாங்க. இங்கிட்டு வாங்க, சின்ன பையன் இங்கிட்டு வாங்கண்ணே.
மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அவர்கள், பாதுகாப்பு நலச்சங்க நிர்வாகிகளும் மாநில தலைவர் திரு ஒண்டிராஜ் அவர்களும் மாநில செயலர் திரு ராஜா அவர்களும் சாலை சங்கரப்பணியர்களும் மாவட்ட செயலாளர்கள் நம்முடைய ஓலையூர் மூக்கன் அவர்களும் மற்றும் அத்தனை பேரும் சேர்ந்து விழாவினை மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிக வரித்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்களோடு சேர்ந்து விழாவினை துவக்கி வைக்க இருக்கிறார்கள். விழா துவங்குகிறது. ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நலச்சங்க நிர்வாகிகளும் சேர்ந்து இந்த விழாவினை ஓலையூர் மூக்கன் உள்ள விடுங்க. அவர்கள் சிறப்பு விருந்தினர் வருகை தந்துள்ள திரு ஓலையூர் மூக்கன், நம்ம சாலை சங்கரபாணி ஐயா அவர்களும் கொஞ்சம் முன்னாடி வந்து அமைச்சர் பெருமக்களோடு சட்டமன்ற உறுப்பினரோடு சேர்ந்து இந்த விழாவினை துவக்கி வைக்குமாறு இருகரம் கூப்பி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த மாபெரும் ஜல்லிக்கட்டு இந்த கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவுதல் அரங்கத்தை பெற்றெடுத்த பெற்று தந்த பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அவர்களை மீண்டும் ஒருமுறை இருகரம் கூப்பி வருக வருகன வருகின்றோம்.
ஜல்லிக்கட்டு உறுதிமொழி.
ஜல்லிக்கட்டு உறுதிமொழி.
மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி வட்டம் கீழக்கரை கிராமம் கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கத்தில் இருபத்தி மூன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு
மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி வட்டம் கீழக்கரை கிராமம் கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கத்தில் இருபத்தி மூணு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்று இன்று
இன்று தமிழக பாரம்பரிய வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டை கொண்டாடிடவும் நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும் விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு எவ்வித ஊறும் செய்ய மாட்டோம் என்றும் வீரர்களான நாங்கள் சிறந்த நெறிமுறைகளையும் பின்பற்றுவோம் என்றும் இவ்விளையாட்டில் பங்கேற்கும் காளைகளுக்கும் வீரர்களுக்கும் சிறு தீங்கும் நேராமல் அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு விளையாடுவோம் என்றும் உறுதிமொழிகிறோம்.
தமிழக பாரம்பரிய வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டை கொண்டாடிடவும் நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும் விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு எவ்வித ஊரும் செய்ய மாட்டோம் என்றும் வீரர்களான நாங்கள் சிறந்த நெறிமுறைகளையும் பின்பற்றுவோம் என்றும் இவ்விளையாட்டில் பங்கேற்கும் காளைகளுக்கும் வீரர்களுக்கும் சிறு தீங்கும் நேராமல் அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு விளையாடுவோம் என்றும் உறுதிமொழிகிற கைத்தட்டி உற்சாகப்படுத்துக. தமிழ்நாடு முதலமைச்சர் அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சர் சார்பாகவும் மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அவர்களும் ஜல்லிக்கட்டு திரு திருச்சி சுரேஷ் அவர்களும் மாநில நிர்வாகிகளும் திரு ஒன்றியராஜ் மாநில தலைவர் சார்பாக மாவட்ட தலைவர் திரு மூக்கன் அவரோடு சேர்ந்து நம்முடைய கோபி உள்பட அனைத்து நிர்வாகிகளும் சேர்ந்து சிவப்படி கண்ணன் உள்பட நம்முடைய அரசு வழக்கறிஞர் அண்ணன் மாதேஸ்வரன் அரசு வழக்கறிஞர் மாதேஸ்வரன் அவர்களை அண்ணன் காமேஸ்வரன் அவர்களுக்கும் அரசு மதுரை மாவட்ட அரசு வழக்கறிஞர் அண்ணன் காமேஸ்வரன் அவர்களோடு சேர்ந்து அமைச்சரோடு விழாவின் கைத்தறி உற்சாகப்படுத்துங்க. விழாவை அமைச்சரோடு சேர்ந்து ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நலச்சங்க நிர்வாகிகளும் அண்ணன் காமேஸ்வரோடு சேர்ந்து விழாவினை துவக்கி வைக்கிறார்கள். மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. வருகின்ற முதல் காலை மஞ்சமலை கோயில் காலை முதலமைச்சர் சார்பாக ஒரு மிக்சி. ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நலச்சங்கத்தினுடைய மாநில தலைவர் திரு ஒன்றிராஜ் அவர்கள் சார்பாக ஒரு டிரெஸ்ஸிங் டேபிள் மஞ்சமலை கோயில் காலை கீழக்கரை பெருமாள் கோவில் ராமுப்பா சொல்லையில அவருங்க முதலமைச்சர் பிறந்த நாளை முன்னிட்டு மாண்புமிகு பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு டிரெஸ்ஸிங் டேபிள். மாண்புமிகு பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் என மூர்த்தி அவர்கள் திருக்கரங்களால் விழா துவங்குகிறது. கீழக்கரை பெருமாள் கோயில் மாடு முதல் காலை மாநில செயலர் திரு ராஜா அவர்கள் அமைத்து விழாவினை துவக்கி வைக்கிறார்கள். அவகான் அவகான் மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அவர்கள் சிறப்பு விருந்தினராக வருகை தந்து இந்த விழாவினை அரசு வழக்கறிஞர் காமேஸ்வரோடு சேர்ந்து ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நலச்சங்கத்தினுடைய நிர்வாகிகளோடு சேர்ந்து சட்டமன்ற உறுப்பினரோடு சேர்ந்து மாநில செயலரோடு சேர்ந்து விழாவினை துவக்கி வைக்கிறார்கள். முதல் காலையாக கீழக்கரை பெருமாள் கோயில் காலை ஊர் சாய் மாடுப்பா. அதுக்கப்புறம் முதல் நம்பர்ல இருந்து டோக்கன் கரெக்டா டோக்கன் படி வாங்க. எல்லா பொருள் வச்சு கொடுங்க. விஐபிக்குள்ள விஐபி கொடுங்கண்ணே.
பாதுகாப்பு நலச் சங்கத்தினுடைய சேர்ந்த அத்தனை நிர்வாகிகளையும் தருமபுரி மாவட்ட தலைவர் திரு புஷ்பராஜ், திருப்பூர் மாவட்ட தலைவர் திரு முருகேசன், நாமக்கல் மாவட்ட தலைவர் திரு எருமப்பட்டி செந்தில் உட்பட அத்தனை பேரையும் மற்றும் திருவண்ணாமலை மாவட்டம், சேலம் மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் புதுக்கோட்டை, திருச்சி, திண்டுக்கல் மற்றும் மதுரை மாவட்டம், தேனி மாவட்டம் உட்பட தமிழ்நாட்டிலிருந்து அத்தனை மாவட்ட நிர்வாகிகளையும் வருக வருகென அன்போடு வரவேற்கின்றோம். இன்னும் சில நிமிடங்களில் நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்த அந்த விழாவினை மாண்புமிகு நம்மளுடைய பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அன்பிற்கினிய சகோதரன் திரு மூர்த்தி அவர்களுடைய திருக்கரங்களால் துவக்கி வைக்க உள்ளார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். அமைச்சர் அண்ணன் உதயநிதி அவர்களுடைய சார்பில் இந்த ஜல்லிக்கட்டு அரங்கத்திற்கு வந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஜல்லிக்கட்டு நாயகன் என்று முதலமைச்சரால் புகழப்பெற்ற மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் அப்ப மூர்த்தி அவர்களை வருக வருக வரவேற்று விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. சட்டமன்ற உறுப்பினர் அன்பிற்கினிய சகோதரர் அண்ணன் வெங்கடேசன் அவர்களையும் ஒன்றிய கழக செயலாளர்களையும் பகுதி கழக செயலாளர்களையும் மற்றும் அத்தனை கட்சி பிரமுகர்களையும் வருக வருகென அன்போடு வரவேற்கின்றோம். ஜல்லிக்கட்டுக்கு உறுதுணையாக இந்த அரசு இருக்கும் என்று அரசாணை வெளியிட்டு உயர்நீதிமன்றம் மட்டுமல்லாமல் சுப்ரீம் கோர்ட் வரை சென்று உறுதுணையாக இருந்த மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அவர்களுடைய ஏற்பாட்டிலே இந்த கலைஞர் நூற்றாண்டு அரங்கத்தை கொடுத்த முதலமைச்சருக்கு நெஞ்சார்ந்த நன்றி.
மாடுபிடி வீரர்கள் முன்னாடி வாங்க. கமிட்டி விழா குழுவினர் மாடுபிடி வீரர்கள் முன்னாடி வாங்க. இங்கிட்டு வாங்க, சின்ன பையன் இங்கிட்டு வாங்கண்ணே.
மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அவர்களும் பாதுகாப்பு நலச்சங்க நிர்வாகிகளும் மாநில தலைவர் திரு ஒட்டிராஜ் அவர்களும் மாநில செயலர் திரு ராஜா அவர்களும் சாலை சங்கரப்பணியர்களும் மாவட்ட செயலாளர்கள் நம்முடைய மூலையூர் மூக்கன் அவர்களும் மற்றும் அத்தனை பேரும் சேர்ந்து விழாவினை மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிக வரித்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்களோடு சேர்ந்து விழாவினை துவக்கி வைக்க இருக்கிறார்கள். விழா துவங்குகிறது. ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நலச்சங்க நிர்வாகிகளும் சேர்ந்து இந்த விழாவினை ஊழையர் மூக்கன் உள்ள விடுங்க. அவர்கள் சிறப்பு விருந்தினர் வருகை தந்துள்ள திரு ஊழையர் மூக்கன், நம்ம சாலை சங்கரபாணி ஐயா அவர்களும் கொஞ்சம் முன்னாடி வந்து அமைச்சர் பெருமக்களோடு சட்டமன்ற உறுப்பினரோடு சேர்ந்து இந்த விழாவினை துவக்கி வைக்குமாறு இருகரம் கூப்பி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த மாபெரும் ஜல்லிக்கட்டு இந்த கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவுதல் அரங்கத்தை பெற்றெடுத்த பெற்று தந்த பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அவர்களை மீண்டும் ஒரு முறை இருகரம் கூப்பி வருக வருகன வருகின்றோம்.
ஜல்லிக்கட்டு உறுதிமொழி.
ஜல்லிக்கட்டு உறுதிமொழி.
மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி வட்டம் கீழக்கரை கிராமம் கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கத்தில் இருபத்தி மூன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு
மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி வட்டம் கீழக்கரை கிராமம் கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கத்தில் இருபத்தி மூணு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்று இன்று
இன்று தமிழக பாரம்பரிய வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டை கொண்டாடிடவும் நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும் விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு எவ்வித ஊறும் செய்ய மாட்டோம் என்றும் வீரர்களான நாங்கள் சிறந்த நெறிமுறைகளையும் பின்பற்றுவோம் என்றும் இவ்விளையாட்டில் பங்கேற்கும் காளைகளுக்கும் வீரர்களுக்கும் சிறு தீங்கும் நேராமல் அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு விளையாடுவோம் என்றும் உறுதிமொழிகிறோம்.
தமிழக பாரம்பரிய வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டை கொண்டாடிடவும் நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும் விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு எவ்வித ஊரும் செய்ய மாட்டோம் என்றும் வீரர்களான நாங்கள் சிறந்த நெறிமுறைகளையும் பின்பற்றுவோம் என்றும் இவ்விளையாட்டில் பங்கேற்கும் காளைகளுக்கும் வீரர்களுக்கும் சிறு தீங்கும் நேராமல் அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு விளையாடுவோம் என்றும் உறுதிமொழிகிற கைத்தடி உற்சாகப்படுத்துக. தமிழ்நாடு முதலமைச்சர் அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய துணை முதலமைச்சர் சார்பாகவும் மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அவர்களும் ஜல்லிக்கட்டு திரு திருச்சி சுரேஷ் அவர்களும் மாநில நிர்வாகிகளும் திரு ஒண்டிராஜ் மாநில தலைவர் சார்பாக மாவட்ட தலைவர் திரு மூக்கன் அவரோடு சேர்ந்து நம்முடைய கோபி உள்பட அனைத்து நிர்வாகிகளும் சேர்ந்து நமது சிவப்படி கண்ணன் உள்பட நம்முடைய அரசு வழக்கறிஞர் அண்ணன் மாதேஸ்வரன் அரசு வழக்கறிஞர் மாதேஸ்வரன் அவர்களை அண்ணன் காமேஸ்வரன் அவர்களுக்கும் அரசு மதுரை மாவட்ட அரசு வழக்கறிஞர் அண்ணன் காமேஸ்வரன் அவர்களோடு சேர்ந்து அமைச்சரோடு விழாவில் கைத்தறி உற்சாகப்படுத்துங்க. விழாவை அமைச்சரோடு சேர்ந்து ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு சங்க நிர்வாகிகளும் அண்ணன் காமேஸ்வரோடு சேர்ந்து விழாவினை துவக்கி வைக்கிறார்கள். மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு விழா கமிட்டி சிறப்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. வருகின்ற முதல் காலை மஞ்சமலை கோயில் காலை முதலமைச்சர் சார்பாக ஒரு மிக்சி. ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நலச்சங்கத்தினுடைய மாநில தலைவர் திரு ஒண்டிராஜ் அவர்கள் சார்பாக ஒரு டிரெஸ்ஸிங் டேபிள் மஞ்சமலை கோயில் காலை கீழக்கரை பெருமாள் கோவில் ராமுப்பா சொல்லையில அவருங்க. முதலமைச்சர் பிறந்த நாளை முன்னிட்டு மாண்புமிகு பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு டிரெஸ்ஸிங் டேபிள். மாண்புமிகு பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் என மூர்த்தி அவர்கள் திருக்கரங்களால் விழா துவங்குகிறது. கீழக்கரை பெருமாள் கோயில் மாடு முதல் காலை மாநில செயலர் திரு ராஜா அவர்கள் அமைத்து விழாவினை துவக்கி வைக்கிறார்கள். அவகான் அவகான் மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அவர்கள் சிறப்பு விருந்தினராக வருகை தந்து இந்த விழாவினை அரசு வழக்கறிஞர் காமேஸ்வரோடு சேர்ந்து ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நலச்சங்கத்தினுடைய நிர்வாகிகளோடு சேர்ந்து சட்டமன்ற உறுப்பினரோடு சேர்ந்து மாநில செயலரோடு சேர்ந்து விழாவினை துவக்கி வைக்கிறார்கள். முதல் காலையாக கீழக்கரை பெருமாள் கோயில் காலை ஊர் சாய் மாடுப்பா. அதுக்கப்புறம் முதல் நம்பர்ல இருந்து டோக்கன் கரெக்டா டோக்கன் படி வாங்க. டோக்கன் கொடுத்தாதான் இங்க பேர் சொல்லணும். விழா கமிட்டி வேற சீட்ல எழுதி கொடுக்கணும். டோக்கன்ல மட்டும் தான் எழுதி கொடுக்கணும். ஓகே சார், ரொம்ப நன்றி சார். கீழக்கரை பெருமாள் கோயில் மாடு ராமுப்பா. ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நல சங்கத்தினுடைய மாநில கௌரவ தலைவர் ஆனால் செந்தில் தொண்டைமான் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
மாநில கௌரவ தலைவர் நான் செந்தில் தொண்டைமான் ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு சூப்பர் மாடு. இதுவும் கோயில் மாடு. ஐயூர் கரந்தமலை சாமி கோயில் மாடுமா. ஐயூர் கரந்தமலை சாமி கோயில் மாடு. மாண்புமிகு முதலமைச்சர் சார்பாக மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்கள் விழாவினை இனிதே துவக்கி வைக்கிறார்கள். விழா துவங்கியது. கோயில் மாடு அவுத்து விடாதுப்பா. பொய்யூர் ஐயர் மலை கோயில் மாடுப்பா. மாண்புமிகு ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நல சங்கத்தினுடைய மாநில தலைவர் திரு ஒட்டிராஜ் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாட்டு வெடிக்கு மாவீரர் திரு ஒட்டிராஜ் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். பாலமேடு மஞ்சமலை கோயில் மாடு. மாநில செயலாளர் திரு சூரியூர் ராஜா வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாநில செயலாளர் ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நல சங்க மாநில செயலாளர் திரு சூரியூர் ராஜா வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு மதுரை மாவட்டம் பாண்டிக்கோவில் பாண்டிச்சாமி மாடுப்பான். பாண்டிக்கோவில் பாண்டிச்சாமி மாடு. பாண்டிச்சாமி பாண்டிச்சாமி கோயில் மாடுப்பான். ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நலச்சங்கம் மாநில கௌரவத்துறை இலங்கை அமைச்சர் செந்தில் தொண்டமான் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங். தம்பி சாய் மாடு பிடிக்காதீங்க தம்பி, சாய் மாடு பிடிக்காதீங்க. சாய் மாடு பரிசு கொடுத்துருங்க. நாலு மாடு இருக்கு சாய் மாடு. மதுரை தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நலச்சங்கம் மேட்டுப்படி தெய்வம் சார்பாக பாலமேடு சோழசாய் மாடுப்பான். தம்பி புடின்னு சொன்னதுக்கு அப்புறம் பிடிங்க. இது பூரா சாய் மாடு, பிடிக்காதீங்க. மேட்டுப்படி தெய்வம் சார்பாக பாலமேடு சோழசாய் மாடு தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நலச்சங்கம் பார்க்கிற மாடு. குலமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சாமி மாடை பிடிக்காதீங்க, பிடிக்காதீங்க. அவத்துக்கு அப்புறம் பிடிங்க. எல்லாரும் போயிருக்கு தம்பி, ஒதுங்கி தம்பி. ஆனால் குலமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். யாரும் பிடிக்காதீங்க, சொன்னதுக்கு அப்புறம் பிடிங்க. இந்த மூணு நாலு மாடு இருக்கு சாய் மாடு. காசி லட்சத்தினுடைய மாநில கௌரவ தலைவர் ஆனால் செந்தில் தொண்டமாடு வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சாய் மாடு தம்பி பிடிக்காதீங்க. திருச்சி பெரிய சூரியர் புகழ்பெற்ற கோயில் மாடு காசிப்பான். திருச்சி பெரிய சூரியர் புகழ்பெற்ற கோயில் மாடு காசி மாடு சூப்பர் மாடுப்பான். திருச்சி மாவட்டம் சின்னமலுக்கு வரை முனீஸ்வரர் கோயில் மாடுப்பான். ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நலச்சங்கத்தினுடைய மாநில தலைவர் திரு ஒண்டிராஜ் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். இலங்கை அமைச்சர் ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நலச்சங்கத்தினுடைய கௌரவ தலைவர் முதல் காலை டோக்கன் படி முதல் காலை ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நலச்சங்கத்தினுடைய கௌரவ தலைவர் இலங்கை அமைச்சர் இலங்கை முன்னாள் முதலமைச்சர் முன்னாள் ஆளுநர் ஆனால் செந்தில் தொண்டமான் மார்பா. ஒரு பீரோல், ஒரு பீரோல்.
ஏஆர் சாம்லால் வழங்கும் ஒரு பீரோல். ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நலச்சங்கத்தினுடைய கௌரவ தலைவர் இலங்கை அமைச்சர் அண்ணன் செந்தில் தொண்டமான் மாடு ஒரு பீரோல். அந்த சத்தம் பேரை கேட்டவே தெரிச்சு வரீங்கப்பா. புரிஞ்சுப்பார். இலங்கை அமைச்சர் அண்ணன் செந்தில் தொண்டமான் மாடு. ஆத்தடுத்த பார்வை சரியில்லைப்பா. அழகு அழகு அருமையான மாடு. காலை வெற்றி பெற்றதுமா. ஒரு பீரோல். யார் சாம்லால் வழங்கும் ஒரு பீரோல். எப்ப டோக்கன் படி இருந்தா நம்ம பேரு பரிசு. வெரி சீட்டை கொடுத்து சொல்ல மாட்டாங்க. மதுரை மாவட்டம் யானைமலை ஒத்தம ஒத்தக்கடை கிராமத்து காளியம்மாள் கோயில் பார்ப்பான். ஒரு டைனிங் டேபிள். ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நலச்சங்கம் சார்பா ஒரு டைனிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றதுப்பா. திருச்சி மாவட்டம் செட்டிப்பட்டி தங்கவேல் மாடு ஜாம்பவான்பா. வர்ற மாடு திருச்சி செட்டிப்பட்டி தங்கவேல் மாடு ஜாம்பவான்பா. அருமையான காலை, அருமையான வீரர். மாடு வெற்றி பெற்றது. இலங்கை அமைச்சர் செந்தில் தொண்டைமான் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மதுரை மாவட்டம் ஆத்தைக்குள் மாடு வெடிப்பா. வழக்கறிஞர் குலமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஆத்தைக்குள் பக்ருதீன் மாடு வெடிப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு சேரும் சிறுகுடி எம்ஆர் துரையம்மன் சிறப்பாக சாணிப்பட்டி சேரும் சிறுகுடி எம் எம் துரையம்மன் மாடுப்பா. புகழ் மது. வர்ற மாட்டுக்கு ஒரு mixie. S M S Selvakumar Thiruparankundram S M S Selvakumar ஒரு மிக்சி. திருச்சி மாவட்டம் மங்களக்குடி. அந்த தேவையில்லாத கும்பல் சேர்ந்து கொஞ்சம் இறக்கி விடுங்கண்ணே. நிறைய பேர் கும்பல் இருக்காங்க. மங்களக்குடி நரசிங்க பெருமாள் கோயில் மாடுப்பான். மங்களக்குடி நரசிங்க பெருமாள் கோயில் மாடு. திருப்பரங்குன்றம் எஸ் எம் எஸ் செல்வகுமார் உலகம் ஒரு மிக்சி. சிவகங்கை மாவட்டம் பொன்னடைப்பட்டி எஸ் கே சண்டீர் மாடுப்பான். சிவகங்கை மாவட்டம் பொன்னடைப்பட்டி எஸ் கே சண்டீர் மாடு. ஒருத்தர் மட்டும். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. இலங்கை அமைச்சர் ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நலச்சங்கத்துடைய கௌரவ தலைவரான செந்தில் தொண்டமண்டலம் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். புதுக்கோட்டை மாவட்டம் செங்கிலி நாடு கிள்ளிக்கோட்டை ஸ்ரீ வனதுர்க்கையம்மன் கோயில் மாடு நாயகன் ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நலச்சங்க தலைவரான செந்தில் தொண்டைமான் சிறப்பு மாடுப்பான். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். குலமகள் வழக்கறிஞரான திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். திருச்சி திருச்சி மாவட்டம் ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நலச்சங்கம் பொன்மலை ரத்தினவேல் சிறப்பு மாடு திருச்சி மேலக்கல்கண்டார் கோட்டை தகர வீடு டி ஆர் சுரேஷ் மாடுப்பான். திருச்சி மாவட்டம் ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நலச்சங்கம் தகர வீடு மேல்கொண்டோட்டை சுரேஷ் மாடு. வீரக்குடி குணா வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். திருச்சி மாவட்டம் காந்தலூர் தனபால் மாடு வெள்ளையன் பா. திருச்சி மாவட்டம் காந்தலூர் தனபால் மாடு வெள்ளையன். வீரக்குடி குணா வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், அருமையான மாடுங்க. மாடு வெற்றி பெற்றிருக்குமா. வர்ற மாடு ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நலச்சங்கம் சேலம் மாவட்டம் நாகியம்பட்டி நடராஜ் மாடு. கண்ணன் பெயர் சொல்லும் செல்ல.